இடியப்பச்சு இல்லாமல் ஷேலில் இடியப்பம் பிழியலாமா? கை வலிக்கவே வலிக்காது. நம்ம வேஸ்ட்டாக போடக்கூடிய முட்டை ஓடில் இட்லி செஞ்சு சாப்பிட்லாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஷாலில் இடியப்பம் பிழிகிறதுக்கு நம்ம ஸ்பெஷலாக எல்லாம் மாவு தயார் பண்ண வேண்டாங்க. நம்ம நார்மலாக எப்பவும் இடியப்பத்துக்கு எப்படி மாவு தயார் பண்ணுவோமோ அதே மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ மாவில் உப்பு கலந்ததுக்கப்புறமா நல்லா ஹாட் வாட்டர் சூடாக ஊற்றிக்கிறேன். இது கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து நல்லா உருட்டி நல்லா பிசைஞ்சு நம்ம இதை எடுத்துக்கலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு தான் இந்த இடியப்பம். ஆனால் இதில் என்ன சிக்கல் அப்படின்னா, நம்ம இந்த இடியப்பம் பண்ணுறதுக்கு நம்ம அந்த அச்சை அமுக்கிறதுல அப்பப்போ படாத பாடுபட்டு போயிடுவோம். அதே நேரத்தில் திருக்கிறதா இருந்தாலும் ஒரு ரெண்டு இடியப்பத்துக்கு திருக்கிறதுக்குள்ளாடி மாவு தீந்துடும். பழையபடி அதை ஓப்பன் பண்ணணும், உள்ளே வைக்கணும். அது பண்ணுறதே நம்மளுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். ஆனால் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் இடியப்பம் வச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ கெஸ்ட்டு வந்தால் கூட நீங்கள் இடியப்பம் பண்ணி கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். உங்களுக்கு கை வலிக்கவே வலிக்காது. நான் இந்த மாதிரி ஒரு shall எடுத்துருக்கிறேன். எனக்கு இந்த ஷேலில் இருக்கக்கூடிய துவாரங்கள் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. அந்த டிப்ஸுக்காக தான் இதை பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் இதை விட கொஞ்சம் சின்ன துவாரமாக இருக்கக்கூடிய shall எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நாம் இதை ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு சீப்பு வச்சு தலையை சீவுனா நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ரெயின் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணால் போதும். தட்டு தட்டாக நீங்கள் வந்து இடியப்பம் அவிச்சு போட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு shall எடுத்துக்கிட்டேன் நான். நான் இப்போ உருட்டி வச்சுருக்கக்கூடிய எல்லா மாவையுமே ஒரே நேரத்தில் இந்த ஷேலுக்குள்ளாடி நான் வந்து சுருட்டி எடுத்துக்க போகிறேன். இது வந்து சென்டரில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஷேலை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா திருக்கி விட்டுருங்க. மேல் வழியாக மாவு வந்து வராத அளவுக்கு அதை வந்து நல்லா டைட்டாக இதை அப்படி நல்லா சுற்றி விட்டுக்கலாம். நம்ம இதே நேரத்தில் அச்சிலையாக இருந்தால் இது ஒரு மூணு நாலு ட்ரிப்பு போட்டு தான் நம்ம பிழியணும். இது ஒரே நேரத்தில் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஷேலை நல்லா மேலே உள்ள பார்ட்டை வந்து நல்லா அப்படி க்ளோஸ் பண்ணி அதை நல்லா திருக்கி அப்படி எடுத்துக்கோங்க. எடுத்து கொஞ்சம் டைட்டாக அப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம அந்த தட்டை எடுத்து நீங்கள் வந்து பிழிஞ்சிட வேண்டியது தான். ரொம்ப சுலபமாக இருக்கும். இந்த tips தெரிஞ்சால் நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷப்படுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்னது மாதிரி அந்த ஷேலோட துவாரங்கள் மட்டும் இதை விடவும் கொஞ்சம் சின்னதாக இருந்தால் ரொம்பவே பெட்டராக இருக்கும். இப்போ நான் ரொம்பவே ஈஸியாக பிழிஞ்சிடுறேன். நான் இந்த வீடியோக்காக தான் எல்லாத்தையுமே ஒரே தட்டிலே பிழிஞ்சு காட்டுறேன். நீங்கள் வந்து ஒரு தட்டில் எந்த அளவுக்கு பிழிவீங்களோ பிழிஞ்சிட்டு தட்டு மாற்றி மாற்றி நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து இடியப்பத்துக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஓமப்பொடி, காரச்சேவு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் இந்த டெக்னிக் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் நம்ம ஆவியில் வேக வச்சு சாப்பிட்ற வேண்டியதான். அடுத்த tips என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம டெய்லியுமே ரெகுலராக இட்லி தோசைகள் வந்து சாப்பிடக்கூடியதான குழந்தைங்களுக்கு நம்ம அந்த டிசைன் வந்து அந்த ஷேப் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இது நம்ம இது எப்பவும் ரெகுலராக பண்ண மாட்டோம். என்றைக்கு அது ஒரு நாள் நீங்கள் இதை கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் இன்றைக்கி காலையில் ஆம்லேட் போட்டு அந்த முட்டை ஓடு எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அது வந்து மேலே உள்ள அந்த ஓடை வந்து ரொம்ப ஓப்பன் பண்ணாமல் மேலே கவனமாக கொஞ்சம் சின்ன தூரமாக அதை நான் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ முட்டை தோடு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இவன் இட்லி மாவு எடுத்து வச்சிருக்கிறத இதுக்கு மேலே நான் ஊற்றிக்கிறேன். நீங்கள் இதில் முட்டை உள்ள ஃபுல்லுமே ஃபில் பண்ணாதீங்க, கொஞ்சம் கேப் விட்டே ஃபில் பண்ணிங்கன்னா இட்லி வெந்து வரும்போது அது ஃபுல்லாயிரும். இப்போ எல்லாத்துலேயுமே வந்து நம்ம இந்த மாவு இதை ஃபில் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சு, அப்படி இல்லைனா இட்லி பாத்திரத்தில் வச்சு கூட நீங்கள் ஸ்டீமில் வேக வச்சு அதுக்கப்புறமா எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். ரொம்பவே ஷேப்பாக சூப்பராக இருந்துச்சு. வெயிட் பண்ணி டெக்னிக்கில் வந்து நீங்கள் வந்து மசாலா இட்லி பண்ணுறதுக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாவுலேயே எல்லாம் மசாலா, தக்காளி, வெங்காயம், பல்லாரி எல்லாம் போட்டு ஒரு கிரேவி மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி அது கூட மாவு கூட கலந்து இந்த மாதிரி வேக வச்சு எடுக்கும்போது மசாலா இட்லி கூட சூப்பராக வரும். என்றைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இப்போ ஃபைனலாக இதோட ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துலாம். நம்ம எதிர்பார்த்த மாதிரி வந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் ஆவியில் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள். இப்போ முட்டை உள்ள ஊற்றின இட்லி நல்லாவே வெந்துருச்சு. இதை எடுத்து வெளியில் வச்சுட்டு உடனே உடைக்காதுங்க, அந்த இட்லி எல்லாமே பிஞ்சு வந்துடும். நம்ம எப்போவுமே இட்லி வந்து நம்ம தட்டில் வச்சா கூட உடனே எடுக்க மாட்டோம்ல. இதை கொஞ்ச நேரம் ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி தோடுலேருந்து இலகாக்கி எடுங்க. நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்தேன், அது அழகாகவே சூப்பராக வந்திருக்கு. நம்ம மீதி இருக்கக்கூடியதையும் நம்ம இந்த மாதிரி மெதுவாக கவனமாக இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி டெய்லி ப்ரிப்பேர் பண்ண முடியாது, என்றைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி பண்ணலாம். குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி கொடுத்தா ரொம்பவே சாப்பிடாம அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக எல்லாம் எடுத்துகிட்டு காட்டுறேன். கரெக்டாக அஞ்சு அஞ்சு இட்லி முட்டை ஓடு இட்லி நம்மளுக்கு சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்மகிட்ட இருக்கக்கூடிய குழம்பு ஊற்றி நம்ம சாப்பிட வேண்டியதுதான். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. இதே முட்டை ஓடில் இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேன். நம்ம வந்து சாதா முட்டையை வந்து பாயில் பண்ணுறதுக்கு பதிலாக தக்காளி, பல்லாரி இதெல்லாத்தையும் போட்டு ஒரு கிரேவி மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. மசாலா ஐட்டங்களெல்லாம் போட்டு அதுக்கப்புறமா அதில் முட்டையை அடித்து ஊற்றி நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கினதுக்கப்புறமா பழையபடி நம்ம கலக்கின எல்லாத்தையுமே வந்து இந்த முட்டை ஓடுக்குள்ளால் ஊற்றி இந்த மாதிரி ஸ்டீமில் வேக வைங்க. வேக வச்சு எடுக்கும்போது மசாலா முட்டை பாயிலிங் சூப்பராக ரெடி ஆயிரும். பிரியாணிக்கெல்லாம் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் இன்னொரு tips வீடியோவில். இது உங்கள் Keech kural சேனல்.